இந்த பேரிடர் உயிரிழப்புகள் ஒரு கொலை. இது தயார் நிலையில் இல்லாததால் நடந்த படுகொலை. மக்களை நீங்கள் படுகொலை செய்திருக்கின்றீர்கள். தயார் நிலையில் இல்லாமல் இருந்தமை மூலமாக மக்களை படுகொலை செய்திருக்கின்றீர்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றிய போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இன்று காலை நாடாளுமன்றத்தில் கூடிய போது இப்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள பேரிடர் குறித்து கலந்துரையாடல் ஒன்றை நடத்துவதற்கு அனுமதிக்கும்படி எதிர்க்கட்சிகள் அரசு தரப்பை கோரினர். அதற்கு அரசு தரப்பு இணங்க மறுத்ததை அடுத்து எதிர்க்கட்சிகள் தங்கள் நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய பின்னர் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இதன் காரணமாக சபை நடவடிக்கை புதன்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து அனைத்து கட்சிகளிலும் எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு அமைவாக தமிழரசு கட்சியினராகிய நாங்களும் இந்த சமய அமர்வில் இருந்து வெளியேறுவதற்காக முடிவு செய்துள்ளோம். இந்த தீர்மானங்களுக்குள் முக்கிய காரணங்கள் வடக்கு கிழக்கில் மட்டுமல்ல, நாடு முழுவதிலும் இந்த இயற்கை அனர்த்தத்தால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டு உயிரிழந்த மக்களின் எண்ணிக்கை தொடர்பான விவரங்கள் முப்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பின்னர் அரசாங்கத்தால் அறிக்கையிடப்படவில்லை. இந்த நிலையில் நாங்கள் அனைவரும் ஓரணியாக நின்று இன்றைய நாளில் மக்களது குறைபாடுகள் நிவாரணப் பணிகளை நாம் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என தீர்மானிக்க வேண்டும். மாவிலாறு அணைக்கட்டு உடைந்து திருகோணமலையில் பெரும் பாதிப்பு. மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு மக்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வந்துள்ளோம். எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி எனது தமிழரசு கட்சி. வடக்கு கிழக்கிலே உள்ளூராட்சி மன்றங்கள் எமது கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கின்றது. அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவிருக்கின்ற செயற்பாடுகளில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு பங்களிப்பு செய்ய வேண்டும். எங்களது உதவியை நீங்கள் எவ்வாறு பெற்றுக்கொள்ளப் போகின்றீர்கள்? நாங்கள் பல சர்வதேச தொடர்புகளை கொண்ட கட்சி. எமது வடக்கு கிழக்கிலேயே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வாறு நிவாரணங்களை வழங்குவது என்பது தொடர்பாக பேசுவதற்கு இன்றைய அமர்வில் ஒரு சில மணத்தியாலங்கள் ஒதுக்கி தரும்படியாக கோரிக்கை விடுத்திருந்தோம். ஆனால் அதுக்கான அனுமதி மறுக்கப்பட்டது. இரண்டு நாட்களுக்கு பின்னர் வரவு செலவு திட்டத்தை விவாதமே இல்லாமல் அப்படியே அமலுக்கு கொண்டு வர ஆதரவு தெரிவிப்போம் என நாங்கள் இணங்கியிருந்தோம். அதை கூறியும் நீங்கள் அதற்கு இணங்கவில்லை. இன்று முழு நாள் விவாதம் ஆக குறைந்தது மாலை ஆறு மணி வரை ஆறு மணி நேரம் தந்திருந்தால் எங்களுடைய மாவட்டங்களில் இருக்கின்ற உடனடி பிரச்சனைகளை சொல்லியிருக்கலாம். இன்று மத்திய மாகாணத்தில் எங்களுடைய தமிழ் பேசும் உறவுகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பலர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், சில கிராமங்கள் முழுமையாக இல்லாமல் போயிருக்கின்றது. இவர்களை பற்றி நாங்கள் பேச வேண்டும். இது ஒரு கொலை. இது தயார் நிலையில் இல்லாததால் நடந்த படுகொலை. மக்களை நீங்கள் படுகொலை செய்திருக்கின்றீர்கள். தயார் நிலையில் இல்லாமல் இருந்தமை மூலம் மக்களை படுகொலை செய்திருக்கின்றீர்கள். மக்களின் பிரச்சினைகளை முன்வைக்க எமக்கு வாய்ப்பளிக்கவில்லை. பொருத்தமற்ற இந்த செயல்முறையின் காரணமாக மக்களுக்கு உண்மை தெரிந்து விடுமோ என அரசாங்கம் பயப்படுகின்றது என்று கூறியுள்ளார்.